ஒன்று சாமுவேலுடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
யாவோடே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள்.
ம்
வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார். யா பூமியின் கடையாந்தரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பெலன் தந்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார் என்று துதித்தாள்.
தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார். இங்க பாத்தீங்கன்னா எல்லாருடைய கொம்பும் உயருமான்னு கேட்டா இல்ல, தேவனுடைய அபிஷேகம் உங்களுக்கு தேவைப்படுது. எப்ப எப்ப உயர்வு வரும்? தேவனுடைய அபிஷேகம் உங்கள் மீது இருந்தா. இப்ப என்ன சிக்கலாயிருதுன்னா, அபிஷேகம்னா என்னங்கிறதே பெரும் சிக்கலாயிருது. அபிஷேகம்னா என்ன? வெள்ளை துணி போட்டுக்கிட்டு தாடி மீசையும் எடுத்துக்கிட்டு பாடு பாட்டு போடும்போது டான்ஸ் ஆடிக்கிட்டு, இல்ல அந்நிய பாஷைங்கிற பேர்ல என்னத்தை வேணாலும் புலம்பிக்கிட்டு, அப்படியா? இந்த சபைக்கு வருகிறவர்கள் சொல்றது ஒன்று உண்டு, உங்க சபையில பெரிய அளவு ஆவியே இல்லையே, செத்த புலமாவாடா படுக்க வச்சிருக்கோம், ஆவியே இல்லைன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? அவன் நினைக்கிற ஆவி என்னன்னா, அப்படியே அந்த மியூசிக்கை போடும்போது பத்து பேர் டான்ஸ் ஆடுறான் இல்ல, அது ஆவின்னு நினைக்கிறான். அந்த மூணாவது பாட்டு முடிஞ்ச உடனே அவன் ஒண்ணு எதிர்பார்க்கிறான், அது இல்லை. அவன் என்ன எதிர்பார்க்கிறான்? அந்த மூணாவது பாட்டு முடிஞ்ச உடனே அந்த மியூசிக்கை ஹை பிச்சில் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி அவன் எதிர்பார்க்கிறான், அது இல்லை. இன்னொன்னு எதிர்பார்க்கிறான், யாருக்கும் புரியாத ஒரு மொழியில அப்படி பேசணும். நான் குளச்சல் பகுதியில் போயிருந்தேன். நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களா தம்பி அப்படின்னு கேட்கிறான். அடுத்து இங்க சபைக்கு போறவங்கன்னா ரெண்டு மணி நேர வார்த்தைகள்ல ஒரு கடவுளுடைய வார்த்தையுமே நான் பார்க்கலையே. ஆமா மேடம், கடவுள் பக்கத்து வீட்டுக்காரங்க, அவங்க முன்னாடி போய் வந்து கடவுள் வார்த்தையே பார்க்கலையே. எப்படி அவங்களுக்கு இப்ப என்ன தெரிஞ்சுக்கணும், இவன் சபைக்கு போறவனா இல்லையா? நான் அமைதியா இருக்கிறேன். அடுத்து அபிஷேகம் பெற்றீங்களா தம்பி? நான் கடைசியா உட்கார வச்சுக்கிட்டு பேசின பேச்சுல கடவுள் யாரா அபிஷேகம் யாரா அப்படின்னா, அப்படி அப்படியா அப்படியா எங்க போறீங்க அப்படின்ட்டாங்க. ஏன் நம்மளுக்கு நம்ப வைக்கப்படுது. அபிஷேகம்னா என்னன்னா, ஆடி குதிச்சா அது அபிஷேகம். மீசை தாடி எடுத்து வெள்ளை உட போட்டுட்டோம்னா நம்ம என்ன பண்ணிடுறோம், காதுலையும் கழுத்துலையும் கழுத்திட்ட முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான், பரலோகம் கொடுத்துட்டாப்ல. கடவுள் எழுதி கொடுத்துருவாரா? அப்படி இல்லை. அபிஷேகம் என்பதோ அந்நிய பாஷை என்பது நீங்கள் நினைப்பதில்லை. அபிஷேகம் என்பது தேவன் கொடுப்பது. தேவன் கொடுக்காம அபிஷேகம் வருமா? தேவனிடத்திலிருந்து பெறுவதுதான் அபிஷேகமா இருக்கும். இன்னைக்கு சபையில நூறு பேர் இருந்தா நூறு பேரும் பேசுறானே, நூறு பேரும் பேசுறான். வெளியே போனா கேளு அதே பேசுவான், திருப்பி அதே சபையில போய் அதே லிரிக்ஸ் அப்படியே பேசுவான். பாவம் உங்களுக்கெல்லாம் அந்நிய பாஷை தெரியாது, உங்களை பார்த்தா எனக்கு பரிதாபமா தான் இருக்கு. தெரியாது, என்ன பண்றது, நம்ம பேசி பழக்கப்படலை, அப்படிதானே? ஆனா கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. நம்ம பாஸ்டர் என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலாம், எப்படி அந்நிய பாஷை பேசுவது அப்படின்லாம் சொல்லிக் கொடுக்கலாம்.
இதெல்லாம் தர்க்கிக்கிற போது இன்னும் சிரிப்பா இருக்கும். பைபிள் தெளிவா என்ன சொல்லுது தெரியுமா? நான் ஆங்கிலத்தில் பேசி நீங்கள் தமிழர்கள், நான் பேசுற ஆங்கிலம் உங்களுக்கு மொழிபெயர்ப்பு இல்லாமல் புரிந்தால் அது அந்நிய பாஷை. அந்நிய பாஷை இங்கிலீஷ்ல, இங்கிலீஷ் பைபிள் எடுத்து வாசித்தீங்கன்னா அதர் லாங்குவேஜ் இருக்கு, முடிஞ்சு போச்சு. வேற மொழி, இங்கிலீஷ் அந்நிய பாஷை, ஹிந்தி அந்நிய பாஷை, வேறு மொழிகள் தான் அந்நிய பாஷை. நம்மால் என்ன நினைச்சுக்கிட்டான், பரிசுத்தாவி வந்தால் நான் அந்நிய பாஷை பேசுவேன். அவன் ஒரு மொழி பேசுறான், பூமியில எங்கேயுமே இல்லை. சர்ச் பண்ணி பாருங்க, அந்த மொழிக்கு ஒரு பேரே இல்லை, அப்படி ஒரு மொழி பேசுறான். ஆனா இங்க என்ன ஒரு சிக்கல்னா, ஒரு சபை ஒரு அந்நிய பாஷையை பேசுது, இன்னொரு சபை இன்னொரு அந்நிய பாஷையை பேசுது. ஆனா அந்த பாஷை என்னன்னு எவனுக்குமே புரிய மாட்டேங்குது. ஆனா பைபிள் சொல்லுது, நீ அந்நிய பாஷை பேசினால் அதற்கான விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லுது. இன்னைக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்நிய பாஷை பேசுறவன் தான் எவனும் இல்லை, அங்கதான் பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்கு யோசிங்களேன், நம்ம சபையில இல்ல நம்மளே ஒரு கூட்டத்துக்கு போறோம், அங்க பயங்கரமா அந்நிய பாஷை பேசுறாங்க. அப்படியே மைக் எடுத்து நீட்டிட்டு நீங்கள் பேசுனதற்கு அர்த்தத்தை சொல்லுங்கள் அப்படின்னா முடிஞ்சா இல்லையா? முடிஞ்சு போச்சு. அப்புறம் அந்நிய பாஷை பேசுவான். பைபிள் வசனத்தை எடுத்து நீங்கள் அந்நிய பாஷை பேசினால் விளக்கம் சொல்ல வேணும்னு பைபிள் சொல்லுது. நீங்க ஒரு விளக்கத்தை மட்டும் சொல்லிட்டு போயிருங்களேன். நான் வந்து அவர் பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, அவர் வந்து ஒரு பிள்ளையை மேடையில் அழைச்சு ஆவியில ஜெபிமாங்கிறார், Mohan C Lazarus. நான் சொல்லலை, சொன்னவங்கள்ட்ட கேளுங்க. அது சொய் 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 நம்ப மாட்டேங்க, அந்த வீடியோ அப்படியே தான் இருக்கு. சொய் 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 என்னடா சொய் சொய்ன்னு பார்த்தா அந்நிய பாஷையா. டேய் சொய் சொய் எப்படிடா உனக்கு? ஆனா சொய் சொய்ங்கிறது ஒரு சினிமா பாட்டு. இவன் சொய் சொய்ன்னு சொல்லிட்டு என்ன சொல்றான், அந்நிய பாஷைங்கிற. அந்த வீடியோ இருக்கு, நிறைய பேர்ட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளை சொய் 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 சொய்ன்னு சொல்லுது. இவன் பயந்துட்டான், பாஸ்டர் இது பாட்டு கிட்டு பாட போதும் மைக்க பிடிங்கிட்டான். இப்ப அந்நிய பாஷைங்க நிலைமை இப்படிதான் இருக்கு. ஆனால் இதெல்லாம் அபிஷேகம் இல்லை. நீங்கள் உருவாக்கி கொள்வது அபிஷேகம் இல்லை, தேவன் கொடுப்பது தான் அபிஷேகம். தேவன் அப்படி அபிஷேகம் பண்ணி இருக்கிறாரா? பைபிள்ல அபிஷேகத்தை குறித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஒன்று சாமுவேல் பதினாறு பதிமூணு வாசிக்கலாம்
அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு யாவுடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான்.
பாருங்க. இப்ப சாமுவேல் அப்படிங்கக்கூடிய ஒருத்தர் இருக்கிறாரு, தாவீதுன்னு ஒருத்தர் இருக்காரு. தாவீது யாரு சொல்லுங்க? தாவீதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லைங்க. தாவீது ராஜாவா ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்லவே இல்லை. ஏதோ ஒரு ஏழை குடியில பிறந்த ஒரு மகன், அவன் ராஜாவாக முடியுமா? முடியாது. ஆனால் கடவுள் எப்பொழுது உங்களிடத்தில் வராரோ உங்களுடைய தகுதிகள் எல்லாம் மாறப்படும். ஒண்ணுமே இல்லாம இருப்பீங்க, எல்லாத்தையும் பெற்று விடுவீங்க. ஏன்? தேவன் உங்களோடு இருக்கிற போது. ஏன்னா பைபிள் சொல்லுது, அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். இப்ப பிரச்சனை என்னன்னா, நான் பத்து முறை கோயிலுக்கு போய் கும்பிட்டாலும் கடவுள் செய்ய மாட்டேங்கிறாரு. பத்து முறையில நூறு முறை போய் கும்பிட்டாலும் செய்ய மாட்டாரு. ஏன்? அவர் எதிர்பார்க்கிறது அந்த ஆலயத்தில் இல்லை, இந்த ஆலயத்தில். இருதயம் என்கிற ஆலயத்தில் அவர் வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறாரு. நம்ம கோயில்னு எதையோ கட்டிட்டு அங்க கடவுள் இருக்கிறாரு நம்புறோம். இதுல இன்னும் பிரச்சனை, இந்த டிசம்பர் டைம் எல்லாம் ரொம்ப கஷ்டமா போயிருது. நீங்க எல்லாம் இந்த ஊர்ல தயவு செஞ்சு பைக் எடுத்துட்டு போய் டிசம்பர் டைம் போங்க.
ஏன்னா டிசம்பர் இருபத்தஞ்சு கடவுள் பிறந்துட்டாரு. அதான் அவர் பண்ண தப்பு. அவர் அதை பண்ணாம இருந்திருந்திருக்கலாம். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, டிசம்பர் இருபத்தஞ்சு இந்த பக்கத்துல பிறப்பு செய்தி அப்படியே கட் பண்ணீங்கன்னா இந்த பக்கம் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஸ்டேஜை போட்டு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி. ஏன்? கடவுள் பிறந்தாரு. கடவுள் பிறந்தாருன்னு ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஒன்னாம் தேதி வரைக்கும் இழுத்து கொண்டு போறான். கடவுள் பிறந்துட்டாரு. இப்ப அவர் நிலைமை யோசித்து பாருங்களா. நான் பிறந்தேங்கிறதுக்காக உன்னை ஆடலும் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் நடத்த சொன்னேன். என்னோட பிறப்புக்கும் சினிமா பிரபலத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? அவன் எதுக்கு கூப்பிடுற? நீ கூப்பிட வேண்டியது யார? கடவுளை கூப்பிட்டா நியாயம். நீ கூப்பிடுறது யாரை கூப்பிடுற? அரையும் குறையும் போட்டுக்கிட்டு ஆடுறதுக்கு நாலு பேரை கூப்பிடுற. நம்ம பிள்ளை அதை பார்த்துக்கிட்டு அதே ட்ரெஸ்ஸை போட்டு ஆடக்கு ஊக்குவிக்கிறோம். உண்மை. இன்னும் போனீங்கன்னா அந்த அந்த இடப்பட்ட அந்த ஆறு ஏழு நாட்கள் நீங்க வெளியே போயிட முடியாது. ஏன்னா நீங்க சும்மா போனாலும் அவன் வந்து மோதிடுவான். அப்படிதான் போவாப்புல. வண்டி எடுத்து நீங்க வெளியே போக முடியாது. அப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னா கடவுளுக்கு சம்பந்தமானதான்னு கேட்டா இல்ல. கடவுளுக்கும் இதுக்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய எதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை. கடவுளுக்கும் உங்களுக்கும் எது சம்பந்தம் அப்படின்னா, கடவுள் உங்களிடத்தில் பேசுவார், உங்களிடத்தில் இடைபடுவார், உங்களுக்காக ஒரு சாமுவேலை அனுப்புவார். உங்களுக்கு ஒரு ஊழியர் இருக்கணும். அந்த ஊழியர் யாரு? இப்ப உங்களுக்கு எல்லாம் சாமுவேல் யாரு? இப்ப நான் அபிஷேகத்தை பெறணும்னா ஒரு ஊழியர் தேவைப்படுது. அந்த ஊழியர் யாரு? அப்ப நான் ஒரு சபைக்கு போக வேண்டியது இருக்கு. நீ நிறைய பேர் நினைச்சுக்க நான் வீட்டிலேருந்தே ஆராதிப்பேன். பழைய காலங்களில் வீடுகளில் கூடி ஆராதித்தார்கள். நான் வீடுகளிலேயே கூடி ஆராதிப்பேன். வீட்டிலேயே கூடி நான் என்ன பண்ணிடுறேன்? ஆராதிச்சிடுறேன். இப்ப இங்க சாமுவேலே இல்லையே, இது ஆராதனையா? ஆராதனை ஆயிருமா? அப்ப சாமுவேல் இருக்க இடத்துல தான் நீங்க ஆராதிச்சாகணும். தேவன் நியமித்த ஒருவர் எங்க இருக்கிறாரோ அங்க போய் தான் நீங்க ஆராதிக்க முடியும். வீட்டுல நாலு பேர் கூடி நான் தான் சாமுவேல்னு சொன்னா நல்லா இருக்குமா என்ன? அப்படி இல்லை. அப்ப தேவனுடைய மனுஷர் எங்க இருக்கிறாரோ அங்கு போய் ஆராதிப்பது. ஆசாரியன் ஒருத்தர் தேவை. இங்க இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இங்க ஆசாரியனுக்கு பாடே ரொம்ப பிரச்சனையா போயிருது சில இடங்கள்ல. ஆமா, என்கிட்ட ஒரு பிரதர் ஃபோன் பண்ணாப்புல சென்னையில இருந்து. அவர் கால் பண்ணி, பிரதர் எனக்கு ஒரு சபை இருக்கு, ஏன் இன்னொரு பாஸ்டர் சண்டை போட்டு பக்கத்துல போய் இன்னொரு சபை ஆரம்பிச்சாரு, ஏன் விசுவாசியெல்லாம் அங்க போயிடுச்சு, நீங்க என்ன ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னாரு. இப்ப நான் இதுல என்ன பஞ்சாயத்து அதிகம்னு எனக்கு தெரியல. இவன் பிரச்சனை ஊழியனா ஊழியமே பண்ணிடலாம், அவன் பிரச்சனை என்ன கேட்கறான், காணிக்க அங்க போயிடுச்சுங்க. இப்ப நான் ஒவ்வொருத்தரையும் நிப்பாட்டி பாக்கெட்ல இருந்து பிடிங்கி கொடுக்க முடியுமா உனக்கு? அவன் எதிர்பார்க்கிறான். அதை கேட்டா பாஸ்டருங்கிறப்பல ஒரு பாஸ்டர் போனை பண்ணி, பிரதர் ஊழியம் பண்ணேன், ஊழியம் இப்ப சரியில்லை, வாங்க ஊழியம் பண்ணலன்னு அது வேற. மக்கள் எல்லாம் போயிட்டாங்க, காணிக்கெல்லாம் அவர் எடுத்துட்டு போயிட்டார். அடுத்த வார்த்தை எனக்கு புரிஞ்சு இவன் நமக்கான ஆள் இல்லை. ஏன் அடுத்த வார்த்தை காணிக்கை அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப இவன்ட்ட நான் எப்படி சொல்றது நான் காணிக்கையே கேட்க மாட்டேன்ட்டு. அப்ப அவன் இதை தீண்டத்தகாத மாதிரி ஓடிடுவான். நீங்க காணிக்கை கேட்க மாட்டீங்களா, நீங்க சரிப்பட்டு மாட்டீங்க, என்ன பிரதர் ஊழியம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சுவாப்புல. அப்ப இங்க எல்லாருமே இன்னைக்கு ஒரு வேடம் அணிஞ்சுக்கிட்டு நீங்க நிறைய பேர் நம்பப்படுது. என்னுடைய நண்பனுடைய சகோதரர் என்ன பண்ணாருன்னா, ஃபாதராக போறேன்னு போனார். அஞ்சு வருஷம் போனாரு. அந்த போன பக்கம் அப்படியே திருப்பியும் வந்துட்டார்.
ஏன்னு கேட்டா கேள்வி என்னன்னா, பார்ட்டி வச்சாங்க, குடிக்க சொன்னாங்க, எல்லா சாமியாரும் குடிச்சான், நான் குடிக்க மாட்டேன்ட்டேன், அப்போலேருந்தே சண்டை ஆரம்பிச்சிடுச்சுன்னு. இப்போ எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. டே குடிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு வேண்டியாடா ஒருத்தனுக்கு வெளியே போடுவீங்க? அப்ப அது எவ்வளவு பெரிய புனித ஸ்தலம்னு பாருங்களேன். புனிதத்தின் தகுதியே முதலில் குடிப்பதுதான். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் பொய் பேசல. என்னோட இப்ப உடன் தங்கி இருக்கக்கூடிய என்னுடைய நண்பருடைய தம்பி போயிட்டாப்புல, அவன் உள்ள கழுவி கழுவி ஊத்துறான். நான் எவ்வளவு நாள் தான் காதை முடிச்சு கையை மூடிட்டு இருக்க, ஒவ்வொருத்தன் செய்யற அட்டூழியம் தெரியுமா உனக்கு அப்படிங்கிறான். இப்ப இதெல்லாம் தகுதியா, இதெல்லாம் கடவுளா? இல்ல ஒரு உடையை உடுத்த உடனே அவன் ஆசாரியான்னு கேட்டா இல்ல, தேவன் நியமித்திருக்கணும். தேவன் நியமித்தால் தான் அவர் ஆசாரியனா ஆக முடியும். ஏழு வருஷம் எட்டு வருஷம் படிச்சுக்கிட்டு வந்தோம், அங்க போய் என்ன படிக்கிறோம்? சிகரெட் வலிக்கவும் குடிக்கவும் இல்லை வேற எதுக்கும் ஒன்று படிச்சுக்கிட்டு வந்த உடனே நம்ம புனிதராயிடுறோமா? இல்லை, மனிதன் உங்களை புனிதராக்குவதல்ல, தேவன் உங்களை ஆக்கணும். இங்கு சாமுவேல் என்கிற ஒருத்தர் இருக்கிறாப்புல. சாமுவேல் போய் என்ன சொல்றாரு? தாவீதை அபிஷேகம் பண்ணுகிறார். இவர் சும்மா அபிஷேகம் பண்ண அது அபிஷேகம் இல்லை, கடவுளை இருக்கக்கூடிய ஒருத்தர் போய் தான் அபிஷேகம் பண்ண முடியும். உங்களுக்காக நான் பிரேயர் பண்ணணும்னா முதல்ல என்கிட்ட கடவுள் இருக்கணும். சும்மா போயிட்டு நிறைய பேர் எனக்கு தெரியும், இந்த பீச் ஏரியால இருந்து வண்டி பிடிச்சி போவாங்க. எங்கேயாவது போயிட வேண்டியதான், போங்க, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட வேண்டியது, வாரத்துக்கு ஒருக்கா கோயிலுக்கு போய். எதுக்குடா போறீங்க? ஏன் பிரச்சனை? இங்க ஒரு கோயில் இருக்கு, இங்க உங்க ஊர்ல ஒரு கோயில் இருக்கலாம், அதை விட்டுக்கிட்டு வண்டியை பிடிச்சிக்கிட்டு ஒரு கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து குடிக்க தான் போறான். கோயிலுக்கு போயிட்டு வந்து அதே பிரச்சனை அதே போராட்டம் தான். கோயிலுக்கு போயிட்டு வந்து மாற்றம் நம்மளிடத்துல ஏற்படாம நீங்க வண்டியை பிடிச்சி எந்த ஊருக்கு போனாலும் ஒரு பிரயோஜனம் இல்லையே. அப்ப இங்க என்ன பிரச்சனைனா, கடவுளுக்கும் எனக்குமான விஷயத்தை, எனக்கும் ஒரு ஆசாரியனுக்குமான விஷயத்தை நான் எங்க தேடிட்டு இருக்கேன்னா உலகத்தில் தேடிட்டு இருக்கேன். அது கிடைக்காது, அது தேவன்கிட்ட தான் கிடைக்கும். தாவீதை நோக்கி ஒரு ஆசாரியன் போனான். அவன் தேடி போய் அந்த தாவீதை அபிஷேகம் பண்ணினான். எப்படி அபிஷேகம் பண்ணான் தெரியுமா? அந்த கொம்பில் இருந்த எண்ணெயின் மூலமாக, கொம்பில் இருந்த எண்ணெயின் மூலமாக தாவீதை அபிஷேகம் பண்ணான். அபிஷேகம் பண்ணியாச்சு. வெறுமனே இருந்த தாவீது இப்ப என்னவா மாறுறான் தெரியுமா? ராஜாவாக மாறுகிறான். வெறுமை ஒண்ணுமில்லாத தாவீது ராஜாவாக மாறுறான். இப்ப ஈஸியா போயிருது. கடவுள் அபிஷேகம் பண்ணா நமக்கு உயர்வு வந்துடும். கடவுள் எப்ப அபிஷேகம் பண்ணுவாரு? கடவுளுக்காக எதையாவது செய்யணும். தாவீது என்ன செஞ்சான் தெரியுமா? கோலியாத்து தேவனுடைய நாமத்தை நிந்திக்கிற போது அங்க போய் போராடினான். நாமம், என் கடவுளுக்கான நாமத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லும்போது அவன் போய் நின்னான். கடவுளுடைய வார்த்தையை பேசினான், தர்க்கிச்சான், அங்கு சண்டை போட்டான். அவன் பெரியவன், இவ்வளவு ஜனங்கள் இருக்கிறாங்க, எதையும் யோசிக்கல. தேவனுக்காக அவன் அங்க என்ன பண்ணான்? பேச ஆரம்பிச்சான். இங்க என்ன சிக்கல்னா, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சுவிசேஷம் சொல்ல மாட்டேங்கிறோம். இங்க என்ன சிக்கல்னா, தெரிஞ்சவன் நம்மள்ட்ட கேட்கிறவனுக்கு சுவிசேஷம் சொல்ல மாட்டேங்கிறோம். அவன் நம்மளை நக்கல் பண்ணிட்டு போறான். இந்த நக்கல் வேண்டி என்கிட்ட ஆகவே செய்யாது. கூப்பிட்டு வச்சு நோஸ் கட் பண்ணி விட்டுருவோம். இங்க வா, கடவுள் யாருன்னு கேட்டாலும் முடிஞ்சு போச்சு.
ஆர்சின்னு ஒன்று பைபிள்ல இருந்து எடுத்து காட்டும்பேன், சிஎஸ்சியை பைபிள்ல இருந்து எடுத்து காட்டும்பேன். நீ போறதானே சபை, பைபிள்ல அப்படி ஒரு சபை இருக்கா? இல்ல. அப்ப நீயா உன்னை உருவாக்கி வச்சுக்கிட்டு, நான் சொல்ற மாதிரி கிறிஸ்துமஸ் எப்போ கொண்டாடப்படுகிறது? ஜனவரி ஏழு வரைக்கும் கொண்டாடப்படுது. வெவ்வேறு நாடுகள்ல வெவ்வேறு தேதி. அப்ப என்னைக்கு கடவுள் பிறந்தாரு தெரிய மாட்டேங்குது. ஈஸ்டர் முட்டை எல்லாம் கொண்டு வந்துட்டான், பைபிள்ல எந்த முட்டையும் இல்லை. எப்படி உங்களுக்கு ஈஸ்டர் முட்டை வருது, உங்களுக்கு குடில் வருது, கிறிஸ்துமஸ் தாத்தா வருது, பைபிள்ல இல்லையே. நீங்க கிறிஸ்துமஸ் தாத்தா கதை தெரியும்ல, சாண்டா கிளாஸ்ங்கிறது எப்படி உருவாச்சு? கொக்கோ கோலா கம்பெனி உருவாக்குனான். கொக்கோ கோலா கம்பெனி தான் முதல் முதல்ல படம் வரைகிறான். அப்படிப்பட்ட சாண்டா கிளாஸ் இன்னைக்கு கிறிஸ்தவத்தின் அடையாளமா மாறி நிற்கிறார். இப்ப இதெல்லாம் அவலங்கள். தேவன் இதுக்கெல்லாம் திருப்திப்பட போவதில்லை. தேவன் திருப்திப்படணும்னா நாமத்தை ஆராதிக்கணும். அல்லேலூயா. அந்த நாமம் உங்களிடத்தில் இருந்தால் மட்டும்தான். தாவீதினிடத்தில் நாமம் இருந்தது, வந்தது, எனது அபிஷேகம் வந்து சேர்ந்தது. இப்ப தாவீது என்ன ஆயாச்சு? ராஜாவாக மாறியாச்சு. பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். தீர்வு ஒன்னே ஒண்ணு, இந்த கொம்பு உங்களை வந்து சேரணும். அந்த கொம்பு தான் எங்க இருக்கு? தேவனிடத்தில் இருக்கு. ஏழு கொம்பு தேவனிடத்தில் இருக்கிறது. அந்த கொம்பில் ஒன்று ரட்சிப்பு, அது உங்களிடத்துல வந்து சேரணுமா? ஆமா, வரணும். அந்த கொம்பில் ஒன்று அபிஷேகம், அது உங்களிடத்தில் வந்து சேரணுமா? ஆமா, வரணும். அவருடைய ஏழு கொம்புகளும் உங்களிடத்தில் வருகிற போதுதான் நீங்கள் பரிபூரணமான நிலையை அடைவீர்கள். நீங்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். எல்லாம் ஒவ்வொரு படிநிலையாக இருக்கிறது. தேவனுடைய ஏழு கொம்புகள் ஒவ்வொருவருக்குமான ஏழு விஷயங்களா இருக்கு. அந்த ஏழுமே உங்களுக்கு தேவை. ரட்சிப்பு தேவையா? ஆமா தேவை. அபிஷேகம் தேவையா? ஆமா தேவை. ஏழுமே உங்களுக்கு என்ன இருக்கு? தேவையானதாக இருக்கு.